தளபதி விஜய்னு சொன்னாலே அவரோட புது படமா இருந்தா என்ன, பழைய படமா இருந்தா என்ன, எல்லா படத்துக்கும் எங்ககிட்ட மவுஸ் இருக்கு அப்படின்ற அளவுக்கு தான் தளபதி ரசிகர்கள் வந்து வெறித்தனம் காட்டிட்டு வராங்க. எல்லாருக்குமே தெரியும், கடந்த மாதமே வந்து சச்சின் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரோட ஃபேவரட் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம் சச்சின் திரைப்படத்தை. சச்சின் திரைப்படத்துல நம்ம தளபதி விஜய் கூட ஜெனிலியா வந்துட்டு நடிச்சிருந்திருப்பாங்க. இப்பவும் அந்த ஷாலினி கேரக்டர் வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படம் வந்துட்டு கடந்த மாதம் ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்க, ஆகல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எப்பயா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்த நிலையில தான் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது அப்படின்ற அப்டேட் வந்து கொடுத்துட்டு முன்பதிவுகளை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முன்பதிவுகள் ஆரம்பிச்சு சில மணி நேரங்கள்லயே எல்லா டிக்கெட்டுகளும் அப்படியே அள்ளிட்டு விற்பனை ஆகிருச்சா. ஸோ பாத்தீங்கன்னா ரீ ரிலீஸ்லயும் இந்த திரைப்படம் சக்க போடு போட போகுது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. யாருக்கெல்லாம் சச்சின் திரைப்படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.